1 2 3 100 வரைக்கும் கண்ணை மூடிட்டு சொல்லுடா தங்கம், தூக்கம் தானா வரும்னு சொன்னதும் சரிம்மா நாளைக்கு வர இல்லைன்னு சொல்லிட்டு குட் நைட் மான்னு சொல்றான் கிரீஷ். குட் நைட் கிரீஷ்னு சொல்லி போனை கட் பண்ணக்குள்ள தண்ணி எடுத்து வர போன மனோஜ் உள்ள வந்து ரோஹிணி என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு உள்ள வர்றாரு. நாளைக்கு பேசி ஃபைனல் பண்றதுக்காக வர சொல்லியிருக்காங்கன்னு ரோஹிணி சொல்றாங்க. பாத்தியா நம்ம லைஃப் பிசினஸ் ரெண்டுமே நல்லா ஆரம்பிக்குதுன்னு மனோஜ் ஹாப்பியா சொல்றாரு. என்ன பீக் ஹவர்ஸ்ல கஸ்டமர்ஸ் இல்லாம காலியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே உள்ள வர்றாங்க நீத்து. மேடம் இங்க வாங்க, இன்னைக்கு ஃபுட்டு டேஸ்டாவே இல்லையேன்னு குறை சொல்றாரு கஸ்டமர். வீட்டுல சரியில்லைன்னு தான் சாப்பிட இங்க வரோம், இங்கேயும் சரியில்லைன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி கோவிச்சுக்கிறாங்க அவரோட மனைவி. சாப்பாடு பிடிக்கலன்னா பில் பே பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க நீத்து. அதே கோபத்தோட ஹரிய கூப்பிட்டு பேசுறாங்க நீத்து. ஃபுட்டு சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் வருது ஹரி, வைஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு கஸ்டமர் போகணும்னு இங்க நீங்க சரியா சமைக்கிறது இல்லையான்னு கேட்டதும் ஹரி கோபப்படுறாரு. ஹரியோட கோபத்தை பார்த்த நீத்து எங்க ரவி வந்து தன்னோட மனைவி ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுவாரோன்னு பயந்துகிட்டு ஹரிய சமாதானப்படுத்துறாங்க. ரோஹிணியை அவங்க அம்மா தீபாவளி அன்னைக்கு அப்பாவோட திதியில கலந்துக்கணும்னு வற்புறுத்துறாங்க. கிரீஷும் தீபாவளி அன்னைக்கு அம்மா தன் கூட இருக்கணும்னு விருப்பப்படுறான். வேற வழி இல்லாம ரோஹிணி அரமனதோட சம்மதிக்கிறாங்க. இப்படித்தான் இன்னைக்கான ப்ரொமோ போகுது.